ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி 5. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் மாலை ஆதித்யா நந்திதாவோடு ஷாப்பிங் வந்திருந்தான். ஷாப்பிங்கை முடித்துக் கொண்டு அவளோடு லிப்டில் ஏறி கீழே வரும்போது அவள் கரத்தை கோர்த்து கொண்டவன், நந்திதா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்றான். என்னத்தான்? அடுத்த மாசம் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லி அம்மா மாமா கிட்ட சொல்லும் போது 6 மாசம் போகட்டும்னு மாமா சொன்னாராமே, ஏன் என்னாச்சு? நீதான் மாமா கிட்ட ஏதோ சொல்லி அவர் அப்படி சொல்றாருன்னு அம்மா சந்தேகப்படுறாங்க. உன்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கிளம்பும் போதுதான் அம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. உண்மையா? ஆமா தான், நான் தான் 6 மாசம் போகட்டும்னு சொன்னேன். ஏன் என்னாச்சு? நீதானே கல்யாணத்துக்கு அவசரப்படுத்திட்டு இருந்த. எப்படியோ ஒரு வழியா அவந்திகா கல்யாணம் முடியிற வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு நாளை கடத்தியாச்சு. என்ன எதுக்கு 6 மாசம் வெயிட் பண்ணணும்? அத்தான் நான் இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன். ட்ரீட்மெண்ட்ல இருக்கியா? என்னாச்சு? பதறினான் ஆதித்யா. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லாதான், எனக்கு பீரியட்ஸ் கரெக்டா இல்ல, அது குழந்தை பிறக்க ஏதும் தடையா இருக்குமோன்னு அம்மாவுக்கு ஒரு பயம். அம்மாவுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் பயமா தான் இருக்கு. முதல்ல டாக்டரை காட்டலான்னு தான் நினைச்சோம். ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிற அம்மா தான் டாக்டரை காட்ட வேண்டாம், வைத்தியரை காட்டுங்க, நாகர்கோயில்ல நல்ல ஒரு வைத்தியர் இருக்காருன்னு சொல்லி அட்ரஸ கொடுத்தாங்க. நானும் அம்மாவும் போய் அவரை பார்த்தோம். 6 மாசத்துக்கு மருந்து கொடுத்திருக்காரு. இப்ப 3 மாசம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 3 மாசம் இருக்கு. அது முடிஞ்சு அவரை போய் பார்க்க சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு தெரியாது இல்லையா? அதுதான் 6 மாசம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொன்னேன். கல்யாணம் நடக்கட்டும் நந்திதா, ட்ரீட்மெண்ட்டும் நடக்கட்டும். உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? எனக்கு என்ன பிரச்சனை? ஓகே, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கும் பிரச்சனை இல்ல. அப்படின்னா நாள் குறிக்க சொல்லவா? ஓகே. அவளை இழுத்து அணைத்தான். ஐயோ, இது லிப்ட். அதனால என்ன, இங்கதான் வேற யாரும் இல்லையே. அவள் கன்னத்தில் அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்த பிறகுதான் அவளை விடுவித்தான். காதலிக்கு உதட்டுல முத்தம் கொடுத்தாதான் கிக்குன்னு அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு தெரியாதோ? அவள் குறும்பாக கேட்க, கொடுத்திருப்பேன், ஆனா லிப்ட்ல சிசிடிவி கேமரா இருக்கே என்றவன் கேமராவை காண்பித்தான். ஐயோ என்றவள் விலகி நிற்க அவளை இழுத்து தன்னோடு சேர்த்து அவன் நிறுத்த லிப்ட் கீழே வந்து நின்றது. அவள் கரத்தை கோர்த்தபடியே காருக்கு வந்தவன், சினிமாக்கு போலாமா நந்திதா என்று கேட்டான். வேண்டாத்தான், வீட்டுக்கு போலாம். ஏன், சினிமானா உனக்கு பிடிக்காதா? சினிமா பிடிக்கும், ஆனா உங்க திட்டம் என்னன்னு எனக்கு தெரியாதா? ஏன் திட்டமா? ஆமா, உங்க திட்டம் தான். ஹவுஸ் ஃபுல்லா இருக்கிற தியேட்டருக்கு என்ன கூட்டிட்டு போவீங்க. ஐயோ ஹவுஸ் ஃபுல் ஆயிடுச்சே, உன் கூட கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்னு ஆசைப்பட்டேனே அப்படின்னு சொல்லுவீங்க.
இப்ப என்ன பண்றது அத்தான்னு நானும் கேட்பேன். கார்லயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாமான்னு கேட்பீங்க. நானும் சரின்னு சொல்லுவேன். முதல்ல உங்க வாய் மட்டும்தான் பேசும், அப்புறம் கையும் சேர்ந்து பேசும். போனா போட்டுமேன்னு சொல்லிவிட்டா அவ்வளவுதான், கதையை முடிச்சிடுவீங்க. ஒரு நாள் அனுபவம் போதும்டா சாமி. அன்னைக்குதான் எதுவும் நடக்கலையே. நான் ஒத்துக்காததால எதுவும் நடக்கலத்தான். எப்பவும் என்ன கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியாதத்தான். அதுதான் எனக்கும் வேணும். கண் சிமிட்டியபடி அவன் கூற, அப்படின்னா நான் ஏதாவது ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போயிடுறேன், உங்க கூட எல்லாம் வர முடியாது. ஏய், அத்து மீறாம தொட்டுக்கலான்னு நீதானே சொன்ன. வேண்டாம் வேண்டாம், அப்படிதான் சொல்லுவீங்க. உங்களெல்லாம் நம்பவே முடியாது. ஏதாவது ஆட்டோ ஸ்டாண்ட்ல என்ன விட்டுடுங்க, நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன். சட்டென்று அவளை இழுத்து அணைத்தவன் உதட்டிலேயே நச்சென்று முத்தமிட்டான். அவள் முகம் நாணத்தில் சிவந்து போனது. உன்னை விட்டுட முடிச்சா நான் ஏன் உன்னை கட்டிக்கிறேன்? குறும்பாக கேட்டவனின் மார்பில் சாய்ந்து கொண்டாள் நந்திதா. இப்ப சினிமாக்கு போலாமா? வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்கே போலாம். முடிஞ்சா அடுத்த மாசமே கல்யாணத்தை நடத்த சொல்லுங்க. உங்களை இதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண என்னால முடியாது. என்னையும் தான். ஓகே my dear என்று கூறியவன் அவளை விடுவித்து விட்டு காரை மெல்ல கிளப்பினான். அப்போதுதான் அந்தாதியின் கார் அவர்களின் காரின் அருகில் வந்து நின்றது. அதற்குள் ஆதித்யாவின் கார் அங்கிருந்து நகர்ந்து விட்டது. ஆனால் ஆதித்யா அந்தாதியை பார்த்து விட்டான். காரை நிறுத்தியவள் காரிலிருந்து வெளியே இறங்க அது காரின் வெளி கண்ணாடி வழியாக தெரிய, நந்திதா, அன்னைக்கு மழையில ஒரு பொண்ணு நனைஞ்சிட்டே டான்ஸ் ஆடினான்னு சொன்னேன்ல? ஆமா, அதோ அந்த கார்ல இருந்து இறங்குறா பாரு, அந்த பொண்ணுதான் அது. வெளிக்கண்ணாடியில் தெரியும் அந்தாதியை காண்பித்து ஆதித்யா கூற, கண்ணாடி வழியாக அந்தாதியை பார்த்தவள், இந்த பொண்ணா? இந்த பொண்ணோட சேர்ந்துதான் அன்னைக்கு கன்னியாகுமரியில நம்ம கைக்கு கிடைச்சது. ஓ, அது இந்த பொண்ணுதானா? ஆமா, இவதான்.
இந்த பொண்ணு நம்ம அவந்திகா கிளாஸ்மேட்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, நம்ம நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நான் இவளை சந்திச்சேன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு அவ அப்படிதான் சொன்னா. ஆனா நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு அவந்திகா இவளை கூப்பிடல, கல்யாணத்துக்கு கூட கூப்பிடலங்க. அதுக்கு மேல நேத்து மால்ல கூட நாங்க இந்த பொண்ணை பார்த்தோம். அவந்திகா முன்ன பின்ன பழக்கம் இல்லாத மாதிரி நடந்துகிட்டா. அப்படியா? ஆமாங்க, இருங்க நான் ஒரு ஹாய் சொல்லிடுறேன்.
காரின் கண்ணாடியை கீழே இறக்கியவள் ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்து ஹாய் அந்தாதி என்று கையசைக்க,
நந்திதாவை கண்டு முகம் மலர்ந்தவள் ஹாய் நந்திதா என்று கையசைத்தாள்.
இருவரும் புன்னகையை பரிமாறிக்கொண்டனர்.
கார் அந்த வளைவில் திரும்பி கேட்டை நோக்கி செல்லும் போதுதான் ஆதித்யாவை மின்னலாய் கண்டாள் அந்தாதி.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆதித்யா, அவந்திகாவோட அண்ணன். ஆனா என்ன, அவர் முகத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்க முடியல. செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போது கூட இவர் காலேஜுக்கு வந்ததா எல்லாரும் சொன்னாங்க. அன்னைக்கு கூட மிஸ் பண்ணிட்டேன். வழியில எங்கேயாவது இவரை பார்த்தா கூட எனக்கு அடையாளம் தெரியாது. ஆனா அவருக்கு ரொம்ப நல்லாவே அடையாளம் தெரியும். அன்னைக்கு மழையில ஆட்டம் போட்ட என்ன இவர் தானே வீட்டுல கொண்டு போய் விட்டாரு. முணுமுணுத்தபடியே காரை லாக் செய்தவள் மெல்ல கடையை நோக்கி நடந்தாள். இன்று அந்தாதியின் நிச்சயதார்த்தம் மிகவும் கம்பீரமாக நடந்தேறியது. ராஜகுமார் அவளிடம் நெருக்கம் காட்டுவதும் ஒட்டி உரசி நிற்பதும் கரத்தை கோர்த்து கொள்வதும் மெல்ல அந்த விரல்களை வருடுவதுமாக இருக்க லேசாக நெளிந்தாள் அந்தாதி. ஆனால் என்ன செய்வது, வருங்கால கணவர் அல்லவா? அவளால் ஏதாவது கூற முடியுமா என்ன? நிச்சயதார்த்தம் முடிந்து அனைவரும் பிரியும் போது இரவு 10 மணி ஆகிவிட்டது. தன் அறைக்குள் வந்தவள் தன் கனவு நாயகனின் ஓவியத்தை எடுத்து மேஜை மீது வைத்துவிட்டு அதன் முன் அமர்ந்தாள். இன்னைக்கு என்னுடைய நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு ஹீரோ. உங்களை இனி நான் சந்திக்க கூடாது. சந்திச்சா அந்த நாளை விட வேதனையான ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இருக்காது. அதனால இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணுல சிக்காத நீங்க இனிமே சிக்கவே வேண்டாம். எங்க அப்பா அம்மா ரொம்ப பாவம் ஹீரோ. அவங்க கௌரவம் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரிதான் ராஜ்குமார். அவர் ஒரு சாது, என்னை ரொம்ப நேசிக்கிறாரு. அவருக்கும் என்னால துரோகம் செய்ய முடியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என் கண் முன்னாடி வந்து நின்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா சத்தியமா ராஜகுமாரை விட்டுட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன். அப்படி நடக்க கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். கனவா வந்த நீங்க கனவாவே இருந்துடுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று கூறியது மட்டுமல்லாமல் அதை அப்படியே அன்றைய தேதியில் டயரியில் எழுதி வைத்த பின் அந்த ஓவியத்தையும் அந்த பக்கத்தில் வைத்துவிட்டு படுக்கையில் வந்து சாய்ந்தாள். அப்போதுதான் அறைக்குள் வந்தாள் அதிதி. மேஜை மீது இருக்கும் டயரியை கண்டவள் அதை கையில் எடுத்தாள். அக்கா இன்னைக்கு ஏதோ எழுதி வச்சிருக்கா, என்னன்னு பாப்போம். டயரியை அவள் திறக்க ஓவியம் இருக்கும் பக்கம்தான் திறந்து வந்தது. ஓவியத்தை கையில் எடுத்தவள், ஹீரோ, இன்னைக்கு அக்கா உங்க கூட தான் பேசிட்டு இருந்தாளா என்று கேட்டபடியே இன்றைய தேதியில் எழுதப்பட்டிருக்கும் அந்த வார்த்தைகளின் மீது அவள் விழிகள் ஓடியது. டயரியில் எழுதியிருப்பது வார்த்தைகள் அல்ல, தன் அக்காவின் இதயத்தில் உறைந்து கிடக்கும் வலி என்று அவளுக்கு புரிந்தது. மிஸ்டர் ஹீரோ, இதுவரைக்கும் அக்கா கண்ணிலையும் என்னுடைய கண்ணிலையும் சிக்காத நீங்க தயவு செஞ்சு இனிமே சிக்காதீங்க. இது அக்காவோட ரிக்வஸ்ட் மட்டும் இல்ல, என்னோட ரிக்வஸ்டும் தான் என்று கூறிவிட்டு டயரியை மூடி வைத்தாள். என்னடி, எல்லாம் முழுசா வாசிச்சு முடிச்சிட்டியா? அந்தாதியின் குரலை கேட்டு தலையை திருப்பி பார்த்த அதிதி, நீ இன்னும் தூங்கலையா என்று கேட்டாள். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. இப்படிதான் நாகரிகமே இல்லாம அடுத்தவங்க டைரி எடுத்து வாசிப்பியா? சின்ன திருத்தல் my dear sister, அடுத்தவங்க டைரி இல்ல, அக்கா டைரி. வாசிக்கிறது தப்புதான், ஆனா ரகசியம் எதுவும் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது வாசிக்கிறதுல தப்பு இல்ல.
வந்து அந்தாதியின் அருகில் படுத்துக் கொண்டவள் அவளை கட்டிக்கொண்டாள். அந்தாதியின் கரமும் அவளை அணைத்துக் கொண்டது. என்னாச்சு அம்மாவுக்கு? படிக்கிற காலத்துலதான் பயந்து நடுங்கிட்டு என் பக்கத்துல வந்து படுத்துப்ப. இப்பதான் பெரிய ஐடி கம்பெனியில சேர்ந்து வேலை பாக்குறீங்களே, மாசம் 2 lakh salary வேற வாங்குறீங்க, இப்பவும் பயம் போகலையா? அங்க ஹாஸ்டல்ல தனியா தானே தூங்குவ? இல்லையே, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இருக்காங்களே, ஒரு ரூம்ல நாங்க 4 பேர் இருக்கோம். அப்புறம் 2 lakh salary வாங்கினா பயம் எல்லாம் விலகி ஓடிடாதுக்கா. அது மனசுக்குள்ள இருக்கு, மனசு விட்டு போனாதான் போகும். நான் இப்பவும் உன்னுடைய பழைய பயந்தாங்கோலி அதிதி தான். அந்தாதியை இறுக்கமாக கட்டிக்கொண்டு விழிகளை மூடிக்கொண்டாள் அதிதி. வாஞ்சையோடு அதிதியின் தலைமுடியை வருடிய அந்தாதி அவள் நெற்றியில் முத்தமிட்டு நீ தூங்கு என்றாள். நெகிழ்ந்து போன அதிதி இன்னும் இறுக்கமாக அவளை கட்டிக்கொண்டாள். ஒரு மாதம் ஓடிவிட்டது. நாளை ஆதித்யா நந்திதா திருமணம் நடக்கவிருக்கிறது. ஆதித்யா நந்திதா இருவரும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார்கள். இரவு 2 மணி ஆகிவிட்டது. இப்போதும் இருவரும் போனில் பேசிக்கொண்டுதான் இருந்தனர். நாளையோடு நீ என்னுடைய மனைவி நந்திதா. அது நினைக்கும் போதே உள்ளுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஆனந்தம். அது ஒரு போதை மாதிரி மனசுக்குள்ள தங்கிடுச்சா தூக்கமே வரமாட்டேங்குது. இப்பவே உன்னை தேடி வந்துட்டா என்னன்னு கூட தோணுது. வர மாட்டீங்களான்னு நானும் ஏங்கிட்டு தான் இருக்கேன். நீயா இப்படி பேசுற? அதுதான் காலையில 11:30க்கு உங்க மனைவி ஆயிட போறேனே, அந்த தைரியம் தான். ஓ, நீ பேசல, உன்னுடைய அந்த தைரியம் தான் பேசுது. ஆமா அப்படிதான். அப்ப சரி, நான் வரவா? ஓப்பனா வாங்கன்னு சொன்னாதான் வருவீங்களா? இதோ கிளம்பிட்டேன். நீ மாடி கதவு திறந்து வை. மாடி கதவு திறந்து வைக்கிறதா? அத்தான், இது கல்யாண வீடு, அதுவும் பொண்ணு வீடு, யாரும் தூங்கல தெரியுமா? நீங்க வந்தா கண்டிப்பா மாட்டிப்பீங்க. அப்படியா? அப்ப சரி, முன்வாசல் திறந்துதானே இருக்கு? திறந்துதான் இருக்கும். நான் அனுமதி வாங்கியே உன்னை வந்து பாக்குறேன். என்னன்னு அனுமதி வாங்குவீங்க? அதெல்லாம் இருக்கு. அப்ப சரி, பிளீஸ் welcome. இதோ வந்துட்டேன். அத்தான், ஒரு விஷயம் சொல்லணும். என்ன? என்னன்னு தெரியல, 2-3 நாளா வயிறு ரொம்ப வலிக்குது. நேத்துக்கே ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைச்சேன், ஆனா முடியல தான். இப்ப என்னடானா வயிறு வலி அதிகமாயிட்டே இருக்கு. அப்படியா? பீரியட்ஸா உனக்கு? ஆமா தான், ஆனா வயிறு வலி தாங்க முடியல. ஹாஸ்பிட்டல் போனா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா இந்த நேரத்துல எப்படி? ஓகே ஓகே, நான் வரேன். நான் வந்து உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். அது வரை தாங்குமான்னு தெரியல, வயிறு ரொம்ப வலிக்குது என்று கூறியவள் ஐயோ அம்மா
என்று வயரை பிடித்துக் கொண்டு அலற ஆரம்பித்து விட்டாள். பதறி போனவன், நந்திதா என்னாச்சு, என்னாச்சு நந்திதா என்று கேட்டான். பதிலில்லை. வலியில் அவள் துடிக்கும் சத்தம் மட்டுமே கேட்டது. அழைப்பை துண்டித்தவன் தன் மாமாவை அழைத்து விஷயத்தை கூற சில நிமிடங்களிலேயே அருகில் இருந்த ஆகாஷ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு நந்திதா கொண்டு வந்து சேர்க்கப்பட்டாள்.
அந்த மருத்துவமனையில்தான் அந்தாதி வேலை பார்க்கிறாள். அவளுக்கு இன்று நைட் டியூட்டியாகவும் இருந்தது.
டாக்டர், ஒரு எமர்ஜென்சி என்று நர்ஸ் ஒருவர் வந்து கூற பார்த்து கொண்டிருந்த நோயாளியை அப்படியே விட்டுவிட்டு வேகமாக எழுந்து நடந்தாள் அந்தாதி. பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.